உங்கள் பல்லும் இதே மாதிரி நிறைய மஞ்சள் கறை படிஞ்சு சிரிக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க. ரெண்டே நிமிஷத்தில் எவ்வளோ வருஷமாக உங்களுக்கு பல்லு கருத்து இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு மஞ்சள் கறை படிஞ்சிருந்தாலும் சரி, இதை மட்டும் செஞ்சால் போதும். ரொம்ப ஈஸியாக பல்லை நம்ம வெளுக்க வச்சிடலாம். இதுக்காக நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ப்ளீச்சிங் பண்ணணும் அல்லது வேறு ஏதாவது பண்ணணும் அவசியமே கிடையாது. கூடவே உங்களுக்கு புழுப்பல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட ஒரு சூப்பரான விடுதலை கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் பல்லில் மஞ்சள் கறை படிஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வாய் துர்நாற்றத்தால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, சிரிக்க கூட முடியல, வாய் ஓப்பன் பண்ணாவே கரை பிடிச்ச பல்லும் இந்த துர்நாற்றம் பிடிச்ச வாயும் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே கையை மூடி வச்சு சிரிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப சூப்பராக வேலையும் செய்யுங்க. இதுக்காக நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் ரெண்டு கப்பளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் ரெண்டு கப்பளவு தண்ணி சேர்த்துட்டோம். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடியது என்னென்னா கொய்யா இலைகள் தாங்க. உங்களுக்கு ஒரு வேளை கொய்யா இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கொய்யா இலையை தவிர்த்துடலாம். ஆனால் கொய்யா இலை கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொய்யா இலைகளை சேர்த்துடுங்க. இப்போ நம்ம இது கூடவே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கிறாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது உப்பு தான். கல்லுப்பு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நம்ம தண்ணி லைட்டாக சூடு பண்ண வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சது. இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு நல்லா கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். ரொம்ப கொதிக்க கொதிக்கெல்லாம் சூடு பண்ணவே கூடாதுங்க. நம்ம கை வச்சு தொட்டு பார்க்கும்போது சூடாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ கடைசியாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த தண்ணியில் ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. மறுநாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த தண்ணியோட நிறம் இன்னும் நல்லா டார்க்காக இருக்கும், இதே மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துகிட்டு இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நிறைய வேணும்னா கூட நீங்கள் கொஞ்சம் நிறையவே காய்ச்சி இதே போல் வச்சுக்கலாம். இந்த தண்ணி கெட்டெல்லாம் போகாது, இந்த தண்ணியிலேருந்து பேட் ஸ்மெல்லும் வராது. இந்த தண்ணியை நம்ம இதே போல் வடிகட்டி ஒரு பாத்திரம் நிறச்சி வச்சுருந்தோன்னா டெய்லி நம்ம பல் விளக்கும் போது கூட இதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். அல்லது சும்மா நம்ம வாய் கொப்பளிக்கிறோம் அப்படின்னா கூட இதை எடுத்து நம்ம வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா பல்லில் இருக்கக்கூடிய புழுப்பல் பிரச்சனை போயிடும். உங்களுக்கு ஏற்கனவே பல் வலியால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதுவும் போயிடும். வாய் துர்நாற்றம், வாயை திறந்த உடனேயே எவ்வளோதான் பல் விளக்குனாலும் இந்த வாய் துர்நாற்றம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் நம்ம பல் விளக்கும் போது கூட ஒரு தடவை இந்த மாதிரி கொப்பளிச்சா போதுங்க. அடுத்ததாக நம்ம இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொய்யா இலைகளை எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு கொய்யா இலைகள் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் இன்னொரு பொருள் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ஈஸியாகவே கிடைச்சிடும். அது ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்கும். ஆனால் கொய்யா இலை கிடைக்குதுன்னா நீங்கள் தாராளமாக கொய்யா இலையே பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு நாலஞ்சு இலைகளை நம்ம இதே போல் பிச்சு எடுத்துக்கலாம்.
கொய்யா இலைகளை எடுக்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இலைகளை பார்த்து எடுக்காமல் இந்த மாதிரி கொழுந்து இலைகளை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு அம்மியோ அல்லது இதே போல் கல்லோ எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த இலைகளை எல்லாத்தையும் இதில் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதே போல் தட்டி எடுத்தோன்னா கொய்யா இலைகள் எல்லாமே நல்லா சதஞ்சு கிடச்சிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு கொய்யா இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அது என்னென்னா கொய்யா காய் தான். பழுத்த காயாக எடுக்காமல் பச்சை காய் எடுத்துக்கோங்க. அதில் தான் அதிகப்படியான துவர்ப்பு தன்மை இருக்கும். அந்த காயில் கொஞ்சமாக எடுத்து இதே போல் கல்லை போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா மசிகிற அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடித்தோன்னா அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கொஞ்சமாக போட்டு அரைக்கும்போது அரைக்க முடியாது. அம்மியில் போட்டு தட்டினாலோ அல்லது நீங்கள் கல்லில் வச்சு இதே போல் தட்டி எடுத்தாவோ சீக்கிரமாக சதஞ்சு கிடச்சிடும். இது கூட கொஞ்சமாக நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூனுக்கு தூள் உப்பும் கால் ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கை வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இலைகளை நம்ம தட்டும்போது தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தண்ணி சேர்த்து இதே போல் தட்டி எடுத்துக்கோங்க. அதிகப்படியான தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நீங்கள் பல் விளக்குறதுக்காக எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ, உங்கள் வீட்டில் என்ன பேஸ்ட் இருக்குது அதில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கோல்கேட் எடுத்துக்கிறேன். வீட்டில் ஏற்கனவே கோல்கேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக கோல்கேட் சேர்த்துக்கோங்க. இப்போ கை வச்சே இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கோல்கேட் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இதே போல் நமக்கு நல்லாவே மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கவே அவசியம் கிடையாது. இதை நம்ம கொஞ்சம் நிறையவே மிக்ஸ் பண்ணி கூட ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். ஆனால் நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வெளியெல்லாம் வைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம தினமும் பல் விளக்குறதுக்கு பேஸ்ட்டுக்கு பதிலாக, வெறுமனே பேஸ்ட்டுக்கு பதிலாக இந்த நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்து பல் விளக்கணும் அப்படின்னா ஒரு நாள்லேயே பல் சூப்பராக வெளுத்து கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு நிறைய பாக்கு வத்தலை போட்டு பல் ஃபுல்லாக கரை பிடிச்சிருக்கு, இல்லை அடிக்கடி நம்ம பல் விளக்குனாலுமே நிறைய பேருக்கு மஞ்சள் கரை படிஞ்சிருக்கும், அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கூட நீங்கள் டெய்லி பல் விளக்குறதுக்கு நார்மல் பேஸ்ட்டு பயன்படுத்துறதுக்கு பதிலாக இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வச்சு சும்மா கை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா சும்மா ப்ரஷ் வச்சு தேய்ச்சி விடுங்க. பேஸ்ட் எதுவும் வைக்காமல் சும்மா வெறுமனே ப்ரஷ் வச்சு தேய்ச்சி விடணும். அப்போ தான் இடுக்குகளில் ஏதாவது கரை இருந்தாவோ சின்ன சின்ன தூசி இருந்தாவோ நமக்கு வெளிவரும். கொய்யா இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கொய்யா காயே பயன்படுத்தி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. அளவுக்கு அதிகமாக காரம் படிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் காலையில் ஒரு தடவை ப்ரஷ் பண்ணும்போது போகலாம். லைட்டாக தான் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இதை ரெண்டு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நல்லா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரே நாள்லேயே பல்லு நல்லா வெள்ளையாக மாறிடுங்க. அடுத்ததாக நம்ம இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நாலு பூண்டு எடுத்துக்கிறேன். பூண்டு எடுத்துக்கும் போது உரிச்சு எடுக்காமல் தோலோடு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது கிராம்பு தாங்க. நாலு கிராம்பு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பல்லுக்கு மெயினாக நல்ல வேலை செய்யக்கூடியது இந்த கிராம்பு. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது மிளகு. மிளகு ஒரு பத்து மிளகு அல்லது எட்டு மிளகு, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம எடுத்துக்க வேண்டாம். அடுத்ததாக நம்ம இஞ்சி எடுத்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன பீஸ் தோலை மட்டும் கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதே போல் கட் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு இடிக்கல்லோ அல்லது ஒரு அம்மியோ எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு நம்ம வந்து இதே போல் தட்டி எடுத்துக்கலாம். அம்மியில் போட்டு அரைச்சி ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டாம். லைட்டாக நம்ம கொர கொரப்பாக தட்டி எடுத்துக்கணும். இதே போல் கல் இருந்துச்சுன்னா நீங்கள் இதே போல் தட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அடுப்பில் ஒரு சின்ன பவுலோ ஒரு பாத்திரமோ வச்சுக்கலாம். இதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதை கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி கொதித்து நல்லா பொரிஞ்சு வரணும். ரொம்ப தீஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் நம்ம போட்டு காய்ச்சக்கூடாது. ஓரளவுக்கு நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அவ்வளவுதான். இப்போ ஓரளவுக்கு நமக்கு நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கொதிக்கும் போது இதுலேருந்து நல்ல வாசனையும் வரும். நம்ம வந்து இதுக்காக தான் பூண்டை தோலோடு தட்டி போட்டிருக்க சொல்லியிருந்தோம். இப்போ இது நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. எண்ணெயோட நிறமும் நல்லா மாறியிருக்கு. அதே மாதிரி பொருட்களும் நல்லா ஓரளவுக்கு நிறம் மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை நம்ம வடிகட்டியில் ஊற்றி விட்டுக்கலாங்க. இந்த தொக்கு மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கணும். எண்ணெயை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாது. நம்ம அதிக நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பல் வலியால் கஷ்டப்படுவாங்க. பல்லில் புழு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை பயன்படுத்தி பார்க்கலாங்க. அதே மாதிரி பல் வலிக்கும் நல்லா அருமையாக வேலை செய்யும். இது கூட கொஞ்சமாக தூளுப்பும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதே போல் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மூடி போட்டு நம்ம வெளியே ஸ்டோர் பண்ணி வச்சா கூட கெட்டு போகாது. உங்களுக்கு பல்வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இதே போல் ஒரு காட்டன் துணியோ அல்லது பஞ்சு காட்டனோ ஒன்று எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி காட்டன் துணி தான் எடுத்துக்கிறேன். மெலிசான காட்டன் துணியாக பார்த்து எடுத்துக்கோங்க, அல்லது நீங்கள் பஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதில் ரெண்டு சொட்டு மூணு சொட்டு அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம ஊற்றி வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு சொட்டுக்கு மட்டும் இதில் இந்த மாதிரி ஊற்றினாவே துணி நல்லா உறிஞ்சிக்கும். இதுக்காக தான் நம்ம காட்டன் துணியாக பார்த்து எடுக்க சொன்னோம். நம்ம எண்ணெய் வைக்கும்போது அது நல்லா உரியணும். இப்போது பல்லில் இதே போல் உங்களுக்கு புழுப்பல் இருக்குது அப்படின்னா இதை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த எண்ணெயை இதில் வைக்கும்போது இந்த துணி நல்லா உறிஞ்சி வச்சுருக்குது இல்லைங்களா, எந்த இடத்துல நமக்கு புழுப்பல் இருக்குதோ அந்த இடத்துல இந்த துணி இதே மாதிரி சுருட்டி எடுத்துகிட்டு அந்த இடத்துல வச்சு விட்டாவே போதும். நம்ம இதில் நல்லெண்ணெய் பயன்படுத்தியிருந்தோம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வேப்பெண்ணெய் கூட பயன்படுத்தலாம். வேப்பெண்ணெய் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கசக்கும். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தியிருந்தேன். இந்த மாதிரி பல்லை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கடிச்சு பிடிச்சாவே போதும். பல்லில் இருக்கக்கூடிய புழுக்களும் வந்துடும். அதே போல் பல்வலி பிரச்சனையும் இருக்காது. பல்லில் கரை பிடிச்சி ரொம்ப நாளாக கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.